தேனை காவிலின் மொழி தேவி பாகம் ஆயினான். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதமில்லையே. தாரமாய மாதராள் தானோர் பாகமாயினான். இரமாய புன்சடை ஏற்ற திங்கள் சூடினான். அறமாய மார்புடை யானைக்காவில் அண்ணலை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள் மாயுமே. எத்தாயன தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் எவர் நல்லார் செத்தால் வந்துதவுவார் ஒருவரில்லை. சிறுவிறகால் தீ மூட்டிச் செல்லா நிற்பரு. சித்தாய வேடத்தாய் நீடு பொன்னி திருவானைக்கா உடைய செல்வா எந்தனத்தா உள் பொற்பாதமடைய பெற்றாகால் அல்லகண்டம் கொண்டு அடியேன் என் செய்கேனே. வலம் கொள்வாரவர் தங்கள் வல்வினை தீர்க்கும் மருந்து கலங்க காலனை காலால் காமனை கண் சிவப்பானை அலங்கல் நீர் பொறும் ஆனை காவுடையாதியை நாளும் இலங்கு சேவடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணபெருந்துறையில் மண்ணானை வானவனை மாதியலும் பாதிகனை தென் ஆனைக்காவானை தென் பாண்டி நாட்டானை என் ஆணை எல் அப்பன் என்பார்கட்கு இன்னமுதை அண்ணானை அம்மா.